அருட்கருணை வடிவத்தை, ஆனந்த அகத்தியத்தை ஆனந்தப்பட்டு இறை உரை கேட்டு இறை அமர்ந்த உரை கேட்டு இறைக்குள் இருந்து ஆனந்தப்படுகின்ற அத்தகைய ஆனந்த ரூபனை வருக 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 என அகத்தியத்தை வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. பேராற்றலை பெருங்கருணை வடிவமே பெருஞ்சபை அமர்ந்தவனே போற்றி போற்றி. பேராசானே போற்றி போற்றி. தவ சிவ மகா முனியே போற்றி. ஆசானே அப்பனே அருளானந்த பேரானந்த சிவானந்த சித்த பெருமகனே போற்றி போற்றி. அகத்தியத்தை அழைக்கிறோம், ஜெகத்தியத்தை அழைக்கிறோம். அகத்தீசாய நமோ நமக.
பேருலகை தன் வெப்ப கனலால் தன் வெப்ப கதிர் வீச்சினால் சுட்டெரிக்கும் தன் கதிர் வீச்சினால் உலகை ஆண்டு கொண்டிருக்கும் ஆதவனின் வெப்பநிலையை அனைத்தையும் தாண்டிய நிலையாய், அவன் கதிர் நிலைக்குள் இருக்கும் அத்துணை ஆற்றலையும் தாண்டிய நிலையாய், ஓங்கிய நிலையாய் ஐயன் திருநாவிலிருந்து உதித்த சொல் கதிர் வீச்சுக்களை அகத்தியன் யாம் அகமகிழ்வோடு கண்டுற்று அமர்ந்து இன்புற்று அமர்ந்து ஏகபோகனாய் நின்றுரைத்த ஆசிக்குள் யாம் அகத்தியன் அமிழ்ந்திருந்தோ. அமிழ்ந்தவன் அமிழ்ந்தவன் அழகு பெற அமைக்கப்பட்ட சிவகூரை தளமதில் நல்முதி மதிப்பெறும் நாளில் நல் மதிக்குள் நல் மதிதனை பறைசாற்றும் இந்நன்னாளாம் பெருமுழுமதி பெருநாளில் யாம் அகத்தியன் சிவகூரை தளபதியில் சற்சங்க நிகழ்வில் வந்து அமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக.
உருவமில்லா நிலை, உருவமில்லா நிலையில் அருள் ஜோதி வடிவாய் அவனை கண்டு, அருள் ஜோதி வடிவிற்குள் அவன் உருவம் கண்டு, உருவமும் அருவமும் அரசாளும் அற்புத பேராற்றல் அமர்ந்த சபைதனில் அகத்தியன் யாம் அவ்வாற்றலுக்கு நல்ல ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலின் வடிவ நிலையாய் ஆற்றலின் வடிவ நிலையாய் ஆண்டு கொண்டிருக்கும் அவ்வடிவத்தோடு இணை வடிவமாய் அவ்வடிவத்தின் நிழல்களாய் அவனோடு இணைந்து நற்பயணம் இப்பூவுலகில் மேற்கொள்ளும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்முழுமதி பெருநாள் ஆசிரியை.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அருளோடு அருளோடு ஆற்றலோடு பெருமகா இன்ப நிலையோடு ஐயன் வழங்கிய ஆசி நிலை உணர்த்திய அருட்பெரும் தமிழுக்குள்ளிருந்து உணர்த்திய சரணாகதி நிலை. சபை என்றால் என்ன, சபையின் நிலை என்ன, சபையோடு இருப்பவன் நிலை என்ன என்னும் உணர்வினை ஒரு சிறு நாழிகை பொழுதில் உலகோர்க்கு பறைசாற்றிட்ட அற்புத பர பிரம்மாண்ட நாயகனின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் சச்சங்க நிகழ்வில் கலந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எம் போன்ற சித்தர்கள் யாம் காட்டும் வழிதனை அவ்வழி நல்வழி என்று அவ்வழி நடப்போன் அவன் வழி நடப்போன் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதி
அவ்வாறு அவன் வழி நடக்கும் எம் வழி நடப்பவன் அவன் வழி எனில், அவன் வழி நடக்கும் சிவசபை ஆசான் நடக்கும் அவன் வழி என் வழி, அவன் வழி நடப்போர் அவ்வொரு வழியே பெருவழி இறை மகா பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபை என்னும் பெருமகா வழி என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்துணை வழிகள் எத்துணை பாதைகள் வேண்டுமானாலும் அமைக்கப்படலாம். இறையை நாடுவதற்கு, இறையை தேடுவதற்கு, தேடி நின்று இறையை நாடினானா என்னும் நிலை கேள்விக்குறியாக அமையும். தேடுகின்ற பாதைகள் விரிவடைந்து கொண்டிருக்கும், நீளமாக சென்று கொண்டிருக்கும். அவன் இறையை நாடினானா என்பதுதான் உச்சகட்ட நிலை, கேள்வி நிலை. அக்கேள்வி நிலையை அக்கேள்விக்குறியே அல்லாது இச்சபை நாடி வந்து சரணாகதி என்னும் பாதையினை தேர்ந்தெடுத்து அருளாற்றல் கொண்ட சிவசூட்சம நூல் என்னும் அற்புத ஆசி சிவவழி சென்று நற்பயணம் மேற்கொள்வோன் கேள்வி நிலை அல்ல, அவனுக்குள் இருப்பது இறை என்னும் ஒரு பதில் நிலை என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு விடையின் வடிவமாய், இறை விடையின் வடிவமாய், இறை கொடுத்த விடையின் வடிவமாய் அமர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகாசபையில் இணைந்தோர் யாவரும் விடைகளாகவே காட்சியளிப்பர் என்றார்.
அகத்தீசாய நமக.
அவனுக்குள் இருக்கும் அத்துணை வினாக்களுக்கும் அவன் உள்ளுக்குள் விடை தேடிக்கொண்டு சூட்சம நூல் அவனுக்கு பதில் அளித்துக் கொண்டு விடையளித்துக் கொண்டிருக்கும் அற்புத நிலை இப்பரிமாணங்களில் தோற்றுவிக்கப்பட்டன என்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
தற்சமயமாக தற்காலிக நிலையாக ஆதி சிவசூட்சம நூல் எடுத்த பரிமாண நிலையில் அவனவனுக்குள் இருக்கும் இருந்து எழும் வினாக்களுக்கு அவனே பதில் தேடிக்கொள்ளும் அற்புத நிலை பகிர்ந்தாகி விட்டது என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை தொட்டுவிட்டது பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்றோ உச்சகட்ட நிகழ்வை உச்சகட்ட நிலையை தொட்டுவிட்டது. சுட்சமத்தில் இயல்பு நிலையில் சிவசபையோடு பயணம் கொள்ளும் சீடர்களுடைய நிலை உயர உயர அவரவர்களுடைய சிந்தை தெளிவு நிலை கொண்டு உயர உயர இச்சபை இயல்பு நிலையில் உச்சகட்ட நிலையை எட்டிக் கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன்.
ஓம் நமச்சிவாய நமச்சிவாய அகத்தீசாய நமக.
இகலோக நிலைதனில் இருக்கும் அத்துணை நிலையையும் சிவசபைக்கு தாரை வார்த்துவிட்டு சரணாகதி என்னும் நிலையை மட்டும் தான் உடையாய் உடுத்திக் கொண்டு வலம் வருகின்ற பொழுது அத்துணை இகலோக நிலையும் அவனுக்கு தாரை வார்க்கப்படுகின்றது என்று அகத்தியன்.
நமச்சிவாய அகத்தீசாய நமக.
அவ்வாறு தனக்கு கிடைத்த இகலோக நிலையை ஒரு பொருட்டாக எண்ணாது அவன் சூட்சமத்தில் ஞானம் அடைந்து ஞானவானாக வலம் வருகின்ற பொழுது அவனே சிவசபையினுடைய ஆசானின் நிலை பெறுபவனாக வலம் வருவான் என்று அகத்தியன்.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அகத்தீசாய நமக.
அவனவனுக்குள் அவன் ஆசானாய் வலம் வந்து கொண்டிருப்பான். அவனை நாடுவோர்கள் யாவருக்கும் அவன் ஆசானாய் வலம் வருவான். உண்மையை உரைக்க உரைக்கின்ற பொழுது என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அறிந்ததை புரிந்ததை தெரிந்ததை தான் உணர்ந்ததை தெளிவுபட்டதை தேர்ந்தெடுத்து தெளிவுபட்ட நிலைதனை உயர் ஞானம் எதுவென்று தேர்ந்தெடுத்து தெளிவு பெற்ற நிலைதனை ஒருவன் உரைக்கின்ற பொழுது அவனுக்குள் இருந்து எழும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய உரை அவன் உரையை காண்போனுக்குள் ஞான நிலையை செலுத்தும் என்ற அகத்தியன். அதற்காகவே படைக்கப்பட்ட அற்புதமான பறைசாற்று நிலை, பறைசாற்று நிலை நாமம் கொண்ட Agathiyan prapanja Rajyam என்னும் அற்புத நிலை அது. அகத்தியனை உணர்ந்தால் பிரபஞ்சத்தை உணரலாம். அகத்தியனையும் பிரபஞ்சத்தையும் உணர்ந்தால் எதை ஆளலாம்? பிரபஞ்சத்தை ஆளலாம் என்பதற்கு ராஜ்யம் என்ற நாமத்தினை சூட்சமமாக இணைத்து அற்புதமாக வளம் வருகின்ற சாதன நிலைகளில் அதனை காண்போர்கள் உண்மை ஞானத்தை உரைக்கும் சபை என்று உணர்வார்கள் என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு உள்ளுக்குள்ளிருந்து ஒவ்வொரு ஆசி நிலைகளிலும் அகத்தியம் கூறும் அருளாசி மொழிகள், விஸ்வாமித்திரன் கூறும் சீற்றம் கொண்ட ஆசி மொழிகள், பாம்பாட்டி உரைக்கும் அற்புத வினை சர்ப்பங்களை வேறறுக்கும் ஆசி நிலைகள் யாவையும் உள்ளூர கேட்டு மகிழ்ந்து அக்கணமே அவன் அவனை இழந்து சபை நாடி வருகின்ற பொழுது அவன் இவனாகின்றான், இவனை உணர்ந்த இவனாகின்றான் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனாவது சுலபம், இவனாவது கடினம். இவன் ஆவது சுலபம், ஏனெனில் இவன் உள்ளுக்குள் இருக்கின்றான். அவ்வப்பொழுது உணரலாம், வெளிச்செல்லலாம். ஆனால் இவனாவது கடினம், இவனாவது கடினம், இவனாவது கடினம் என்று அகத்தியன். அது என் நிலை என்று சிந்தனை செய்து கொள்ளுங்கள் என்று அகத்தியன் உரைத்திருக்கின்றோம். இதுகாரும் ஆசி நிலை நிலைகளில் பல்வேறு ஆசி உரை மொழிகளில் உரைத்திருக்கின்றோம். இச்சபையினுடைய அற்புதமான வரலாறுகளை, அற்புதமான ஏற்ற இறக்கமில்லா நிலை கொண்ட பிரபஞ்ச மகாசபையின் வரலாறுகளை, ஏற்றம் ஒன்று மட்டும் உண்டு, இரக்கமில்லை. வருவோர்களுக்கு ஏற்றத்தை ஏற்றுவிக்கும் ஏணியாக பிரபஞ்ச நிலை நோக்கி தன் ஏணியை ஏணியை செலுத்தி உச்சாணி கொம்பில் அவனை ஞானத்தின் உச்சாணி கொம்பில் அமர வைக்கும் அற்புதமான ஏற்றம் கொண்ட சபைதனில் ஏற்றம் மட்டுமே இறக்கும். இரக்கம் கொண்டால் ஏற்றம் இருக்கும். அவனிடம் இரக்கம் இல்லை என்றால் இரக்கம் கிடைக்கும் என்று அவசியம் உரைக்கின்றோம் பல்வேறு நிலைகளில். இவ்வாறு அதிசயங்களும் அபூர்வங்களும் அற்புதங்களும் அவ்வார்த்தைதனை கேட்டிருக்கலாம், அவ்வார்த்தைதனை காதார கேட்டிருக்கலாம். இம்மூன்று நிலைகளையும் உணர்த்தும் சபை, உணர வைக்கும் சபை, உணர்ந்து கொண்டவர்கள் வந்து அமர்ந்திருக்கும் சபை என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சரண் என்னும் தன்கதி நிலையை அதனுக்குள் புதைத்து வைத்து அமர்வோனுக்கு அற்புத நிலைதனை சரணாகதியாக அவன் தாழ் விழுந்து வணங்கி அவனுக்கு தாரை வார்க்கும் இகலோக நிலையோடு இணைந்த பரலோக நிலைதனை வழங்கும் சபை என்று இச்சபைதனிலே அகத்தியன் நல் முழுமதி பெருநாள்தனில் தன் மதிதனில் அங்க அவயங்கள் தன் சிரசு தன் கழுத்து தன் மார்பு தன் கரம் தன் கால் தன் அங்க அவயங்கள் தவிர உள்ளுக்குள் பிரிதொரு ஏதொரு நிலையையும் மாற்று நிலை கொண்டு மாற்று சிந்தனையில்லா நிலையில் வலம் வருகின்ற அத்துணை பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். நல் முழுமதி பெருநாள் ஆசிகளை வழங்குகின்றோம். சிவசித்த சச்சங்கம நிகழ்வுதலில் ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பேராற்றலின் திருப்படி போற்றி, பெருநாயகனின் திருப்படி போற்றி, பேராசானின் திருப்படி போற்றி, பேரண்ட சபைதனை ஆளுகின்ற பெருமகா சித்தனின் திருப்படி போற்றி போற்றி என அகத்தியத்தை வணங்கி அற்புதத்தை வணங்கி அகத்திய பெருமகனார் வந்து அற்புதமாக சிவ உரை உரையை விவரித்து, சித்த சபையின் அற்புதமான நிலை விவரித்து, உயர்வாக உன்னதமாக உயர் சச்சங்க நிகழ்விற்காக அனந்த நிலையிலே அற்புத நிலையிலே அருளாற்றல் பேராற்றலாய் பெருமகா ஆற்றலாய் அமர்ந்திருக்கும் தருணம். ஞான சம்பந்தப்பட்ட வினாக்களை அகத்திய பெருமானிடம் பகிர்ந்து அதற்குண்டான விடை நிலைகளை தெரிந்து கொள்ள அகத்திய பெருமகனாரின் திருவடி வணிகிறோம், திருத்தாள் வணிகிறோம்.